இருந்தால் முதல்ல வந்து அவர் லெட்டர் எழுதி என் கையில் கடுத்த உடனே அந்த அது குறிப்பிட்டிருக்கக்கூடிய நம்பர், அவருடைய டெலிபோன் நம்பருக்கு நான் உடனடியாக தொடர்பு கொள்றேன். பல தடவை பல தடவை நான் தொடர்பு கொள்றேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பெல் ரிங் ஆகுது, எடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. உடனே அண்ணனை தொடர்பு கொள்றேன். அண்ணனை தொடர்பு கொண்டு, அதாவது நம்மளுடைய நிறுவன தலைவர் PJ அவர்களை தொடர்பு கொண்டு, அண்ணன் இப்படி ஒரு லெட்டர் வந்திருக்குது, ஆமா எனக்கும் வந்திருக்குது, நான் பார்த்தேன், ஆனா ரொம்ப ஹார்டா அதுக்கு முன்னாடியே சில பிரச்சனைகள் நடக்குது, நான் அதையும் சொல்லிட்டு சொன்னா தான் இதுல உங்களுக்கு கோர்வை கிடைக்கும். என்ன பிரச்சனைனா, துபாயில இருந்து சில பிரச்சனைகள் வருது. என்ன பிரச்சனை வருது? உங்களை இழுத்து சில பேர்த்த வந்து சொல்றாங்க, சில விதமா சொல்றாங்களே, பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ரிப்போர்ட் சொல்றாங்க. ரிப்போர்ட் சொன்ன உள்ள ஒருத்தர் யாரானா கொழும்புல இருக்கக்கூடிய நாசர்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து நாம எம் எஸ் சுலைமான்ட்ட கேட்டேன், எம் எஸ் சுலைமானே வந்து இப்படி சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி வந்தோடனே நான் சொன்னேன், அண்ணன் இந்த மாதிரி வருது, இது நான் பாட்டில் நான் என்னுடைய வேலை உண்டு, என்னுடைய திட்டங்கள் உண்டு, நான் பாட்டில் போயிட்டு இருக்கிறேன். என்னுடைய வேலை திட்டத்தை பொறுத்த மாத்திரத்துல நீங்க எல்லாம் நான் நாலஞ்சு கேள்வி இதை கேட்கணும், ஆனா இங்கே கேட்கறதா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, அதனால எப்படின்னு கேட்கறத நான் முடிவு செய்யணும். முதல்ல கேட்கறது என்னன்னா, நிர்வாக குழு முடிவெடுத்தது என்பது பைலா அடிப்படையில இல்ல, இதற்காகத்தான் முடிவெடுத்தது அப்படிங்கறத அவர் எழுதியிருக்கிறார். எதுக்குன்னா பைலா அடிப்படையில வந்து எல்லாரும் நல்ல சகோதரர்கள்லாம் வந்து வெளியில போறதுக்கு நான் ஒரு காரணம் அமைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் அதுல எழுதியிருக்கிறார். அவர் எழுதின அடிப்படையில பார்த்தா, அப்ப நான் இப்படி குற்றம் சாட்டப்பட்டதுனால் தான் இந்த பைலா கொண்டு வரப்பட்டுச்சா? அது என்னுடைய கேள்வியா இருக்கு. ஏனென்றால் அதற்கு முன்பே, இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்பே நான் முடிவெடுத்தது என்பதும், அண்ணனிடம் வந்து காணத்தூருக்கு போயிட்டு இருக்கிறப்ப அண்ணன் அண்ணன்ட்ட நேரடியா சொன்ன, இன்ஷா அல்லாஹ் இனிமே பைலா பிரகாரம், பைலாங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணதே நான் தான், பைலா பிரகாரம் வந்து நான் இரண்டு தடவை வந்து நான் பதவி வகிச்சுட்டேன், நீங்க தான் பதவியில இருக்கணும். ஏன்னா வந்து நான் இந்த தமுமுகவுடைய பைலாவை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு, ஏன்னா அதுல ஒரு தடவை ஒரு ஒரு பதவியை இரண்டு தடவைக்கு மேல வகிக்க கூடாது அப்படி நினைச்சுக்கிட்டு நான் அண்ணன்ட்ட சொல்றேன், இரண்டு தடவை நான் பொதுச் செயலாளர் இருந்துட்டேன், நீங்க தான் இருக்க வேண்டியது, அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு பேசிட்டு வர்றோம். இது நான் முதல்லயே சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். இரண்டாவது வந்து நிர்வாக குழுவில் இந்த முடிவு எடுக்கப்படுறதுக்கு முன்னாடி பைலா பிரகாரம் நம்ம இந்த முடிவை எடுப்போம் அப்படின்னு சொல்றப்ப நான் முத முதல்ல வரவேற்று அதை சொன்னவனு நான் தான். ரெண்டாவது ரெண்டாவது ஏனென்றால் இது இந்த குற்றச்சாட்டு அந்த நிர்வாகக்குள்ள வரல. நிர்வாக குழு முடிஞ்சு போறப்ப அண்ணன் வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்குங்க அப்படின்னு அந்த லாபியில, அதாவது ஹோட்டல் பிரசிடென்ட் ஹோட்டலுடைய லாபியில உட்கார வச்சு சொல்றாங்க. உடனடியா நான் மறுத்து சொல்றேன், அண்ணா இது உண்மை இல்லைன்னா, இது என்னமோ தெரியலண்ணே அப்படின்னு நான் சொல்றேன். சொன்ன உடனே இல்லைங்க நீங்க என்னன்னு பாருங்க, என்னன்னு பேசுங்க, என்னன்னு பேசுங்க, அதை பேசி முடிவு செய்யுங்க அப்படிங்கிறார். இந்த பிரச்சனை வழுக்குது, வழுக்குன்ற போது அவளை கூப்பிடுங்க, நானே விசாரிக்கிறேன் அப்படிங்கறத அண்ணன் சொல்றாங்க. நானே விசாரிக்கிறதுக்கு ஜாஃபர் விசாரிக்கட்டும் அப்படின்னு ஜாஃபர் கூப்பிட்டு விசாரிக்கப்பட்டது. நான் கூப்பிட்டு யாரையும் மிரட்டலைங்க, யாரையும் கூப்பிட்டு மிரட்டவும் இல்லை, உருட்டவும் இல்லை, யார் மூலியமாவும் இது பண்ணவும் இல்லை. அந்த சகோதரி அழைக்கப்படுகிறா. அழைக்கப்பட்டு தக்வா ஆபீஸ்ல வச்சு ஜாஃபர் மொய்தீன்னு நான் இருக்கிறேன். ஜாஃபர் பல கேள்விகளை கேட்கிறார். எந்த நேரத்துல எப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு நான் அந்த டேட்டு டைம் அது கூட எனக்கு ஞாபகத்துல இல்லை. ரெண்டாயிரத்தி ஏழுல நடந்த ஒரு சம்பவம் அங்க சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி ஏழை குறிப்பிட்டு சொல்லி, ஒரு வெள்ளிக்கிழமையை குறிப்பிட்டு சொல்லி, அக்டோபர் மாதம் அந்த வெள்ளிக்கிழமை எனக்கு அந்த டேட் ஞாபகத்துல இல்ல, அந்த சொல்லப்படுது. அந்த டேட்ல இவங்க வந்தது அப்பதான் எனக்கு ஞாபகத்துல வருது. அவங்க வந்தாங்க, வந்தது என்பது மற்றது என்பது அப்பதான் ஞாபகத்துல வருது. நான் அந்த இடத்துல நீ நகைய லோன் வாங்கத்தனமா வந்த, லோன் வாங்குற அடிப்படையில நான் இதை கொண்டு வந்து நான் கிளம்பி அந்த ஜும்மாவுடைய Bayan ல Bayan லாம் முடிச்சுட்டு மேல வந்து எப்பவும் என் ரூம்ல உட்காருவேன், ஏகேன்னு இருக்கும். ஆபீஸ்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்புறப்பதான் வந்து யூசுப் கான் சொல்றான், இந்த அம்மா ரொம்ப நேரத்துல ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னா, ஏன்டா ஒண்ணு பண்ற அப்படிங்கிறேன். சரி கூப்பிடுங்கிறேன். கூப்பிட்டு வர்றான், அவன் நின்று கொண்டு இருக்கிறான். நின்று கொண்டு இருக்கின்ற போதுதான் அந்த அம்மா நின்று அவன் வெளியில போறதுக்கு எத்தனிக்கிற போதுதான் அந்த அம்மா வந்து நகையெல்லாம் கழட்டி வச்சு எனக்கு லோன் வேணுங்குது. லோன் வந்து நீங்க தௌஃபிக் தனமா பேசணும், என்கிட்ட பேசி வேலை இல்லைமா, நீ தௌஃபிட்ட கேளு, தௌஃபிக் என்னப்பா சொல்றான் என்ன கேளு, தௌஃபிட்ட கேளு, என்னப்பான்னு கேளுன்னு யூசுப் கானை கூப்பிட்டு நான் தான் சொல்றேன். யூசுப் கான் சொல்லிட்டு தௌஃபிக் என்னன்னு கேட்டு முடியுமான்னு கேட்டு வாங்கி கொடு, என்னால முடிஞ்சா நான் ஏதாவது நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு நான் வெளியில வர்றப்ப தௌஃபிக் உள்ள வர்றேன். தௌஃபிக் என்னன்னு பாருங்கம்மான்னு சொல்லிட்டு நான் வெளியில போறேன். இதுதான் நடந்தது என்பதை அந்த இடத்துக்கு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் இதை விசாரிக்கிறார் அவர். விசாரிக்கிறப்ப அந்த அந்த பெண் வந்து ஒண்ணுக்கு பின் முரணா சொல்றாங்கிறத அங்கேயே சொல்லிட்டு உடனடியாக அண்ணனை PJ தொடர்பு கொண்டு இந்த செய்தியை சொல்றார். PJ தொடர்பு கொண்டு இந்த செய்தியை சொல்றார். நான் சொன்ன அண்ணனை வரவை அப்படிங்கிறேன். நான் அண்ணனை வர சொல்லுங்க அப்படிங்கிறேன். அப்ப அண்ணன் சொல்றாரு, நான் வெள்ளிக்கிழமை இந்த மாதிரிலாம் சொன்ன உடனே தேவையில்லை, நீங்க விசாரிச்சு போ போக சொல்லுங்க அப்படிங்கிறாரு. எந்த மிரட்டலும் இல்லை, எந்த உருட்டலும் இல்லை. போறப்ப நீ போமா, எந்திரிச்சு போமா, நீ வந்து நீ என்ன வேணாலும் சொல்லிக்க போ, நீ அப்படியே எது சொன்னாலும் நாங்க போலீஸ் மூலியமா அவனை சந்திக்கிறோம் போமான்னு சொல்லி அனுப்புறது ஜாஃபர் அனுப்புறாரு. ரூபா கொடுப்பேன் என்று சொல்வதோ அடிப்பேன் மிரட்டுவேன் என்று சொல்லுவதோ அந்த இடத்துல நான் மட்டும்தான் கொஞ்சம் கோவப்படுறேன். அவன் பொய் சொல்லுதுன்னு கோவப்படுவேன். அப்படி அப்ப சொல்றப்ப கூட ஜாஃபர் சொல்ற நீ வெளியே உட்கார்ந்துட்டார்.
நான் வெளில வந்து உட்காந்துட்டேன். ஏன்னா அவ்வளவு ஒரு திட்டமிட்டு பேசப்படுது, இவ்வளவு சொல்லப்படுது. இதை நான் பல தடவை நான் மறுத்துட்டேன், பல தடவை மறுத்து நான் சொல்லியிருக்கிறேன், காரண காரியங்களோட சொல்லியிருக்கிறேன். இது எல்லாம் நிகழ்த்தப்பட்ட பின்பு முதல் விசாரணை சென்ற நிர்வாக குழு அப்ப உயிரோடு இருக்குதுங்க, உயிரோடு இருக்குது. அந்த நிர்வாக குழு பொதுக்குழுவை சந்திக்கல, பொதுக்குழுவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடக்குது. அப்ப உயிரோடு இருக்கின்ற போதுதான் இது நடக்குது என்றால், அப்ப அந்த பொதுக்குழுவுல வந்து இது மானம் கப்பல் ஏறிடும், அவ அது கப்பல் ஏறிடும் அப்படிங்கிறது எனக்கு என்னன்னு முதல்ல புரியல. அடுத்து இவர் சொன்ன லெட்டருக்கு வர்றேன். அண்ணன் சொன்னாங்க இல்லையா, நான் வந்து தான் கேட்க சொன்னேன், லெட்டர் பூர்வமா எழுத்துவாங்கன்னு நான் அண்ணன்ட்ட சொல்றேன். என்ன இப்படிலாம் எழுதியிருக்கிறான், நான் என்னன்னு பேசுறேம்மா நான் சொல்றேன். சொன்னவன அண்ணன் சொல்றாங்க, நான் பேசுறேம்மா வேண்டாம், அந்த ஆள்கிட்ட பேசுறேம்மா என்னன்னு ரொம்ப ஓவரா தெரியுது இது. அண்ணன் சொல்றப்ப படிச்சுட்டு ரொம்ப ஓவரா தெரியுதுமா, இதெல்லாம் சரியில்லைம்மா அப்படின்னு அண்ணன் சொல்றாங்க. அண்ணன் சொல்றப்ப நான் இன்னொன்னு அடுத்த நான் இன்னொன்னு சொல்றேன். இதுல எழுதப்பட்டிருப்பது பல விஷயங்கள். ஏன்னா ஹாமீம் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதரர், வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சகோதரர் பல விஷயங்கள் ஹாமீம் எழுதப்பட்டிருக்கிற பல விஷயங்கள்ல ஏற்கனவே யூசுப், எந்த யூசுப், நம்ம நல்ல யூசுப் வைத்த விஷயங்கள் அதுல இருக்குது. அப்ப இதுல எனக்கு என்னன்னு புரியல என்ன அப்படிங்கிற. ஆமாமா அப்படிதான் தென்படுது. அண்ணனும் இதை இந்த வார்த்தையை சொன்னாங்க. அண்ணன் சொன்னதுக்கு நான் காரணம் முழுக்க முழுக்க சென்ற நிர்வாகத்தில் நடந்த அத்தனை பிரச்சனைகள் தான் அதுல எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதனாலதான் நான் அண்ணன் சொன்னேன், உங்கள்கிட்ட சொல்லல. ஆனால் இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் நீங்க அனுப்புறத ஜும்மா போடுறது மற்றதுக்கு போறதுனா நிப்பாட்டப்படுது. என்கிட்ட எதுவுமே சொல்லாம தான் நிப்பாட்டப்படுது. நீங்க எதற்காகத்தான் இப்படித்தான் இந்த நோக்கத்தில் தான் நாங்க நிப்பாட்டுறோம் என்றோ, அது நிர்வாகம் இதில் தலையிட வேண்டியது இருக்கிறது, அதனால நீங்க வாங்க உங்களுடைய விளக்கங்களை சொல்லுங்க பாக்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டோ நீங்க நிப்பாட்டல. நிப்பாட்டப்படுகிறது. நிப்பாட்டப்பட்டதுக்கு அப்புறம் சில குழப்பங்கள் ஏற்படுது. சில குழப்பங்கள் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அண்ணன் அண்ணன் நான் வந்து அப்பவும் அன்வர் பாயை தொடர்பு கொள்றேன். அன்வர் பாயை தொடர்பு கொள்வது என்பதுங்க இன்றைக்கு நேத்து அல்ல. தமுமுக ஆரம்பிச்ச காலத்துல இருந்து நிர்வாகிகளுக்கு இடையில எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு சில பிரச்சனைகளை நான் தலையிட்டு அண்ணனுக்கோ ஜவாஹிருக்கோ ஹைதருக்கோ வந்தா நான் தலையிடுவேன். என்னை மீறிய பிரச்சனைகள் வருகின்ற போது அன்வர் அன்வர் தலையிடுவாரு, அன்வர்கிட்ட நான் சொல்லுவேன். அதே மாதிரி அன்வர்கிட்ட போய் நான் இதை சொல்றேன். சொல்றப்ப நான் என்ன சொல்றேன்னா, நான் அண்ணன்ட்ட அண்ணன் நீ நான் மூணு பேர் உட்கார்ந்து பேசணுமாப்பா, இதை வந்து என்னமோ தெரியல, என்ன வச்சு ஒரு கேம் கொடுக்கப்படுற மாதிரி எனக்கு தெரியுது. எனக்கு பின்னணியில வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பகடக்காய நான் மாட்டப்படுறனும் அப்படி எனக்குங்க ஒளியும் மறைவும் வச்சு பேச அல்ல அல்லா போதுமானவன். ஏன்னா அல்லாவை இழுத்தா கூட அது வேற மாதிரி. நீங்க அல்லா நான் அவ்வளவு வேற வேற படுறேன். ஏன்னா அந்த அந்த மாதிரி சொல்றக்கூடிய பல சகோதரர்கள் சொன்னாருன்னு எழுதியிருக்கிறார். அந்த மாதிரி அல்லாஹ் காப்பாத்தட்டும். நான் இப்ப சொல்றதுல ஒரு வார்த்தை கூட முன்ன பின்ன இருந்தா அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். என்னால் என்னுடைய யாவ சக்திக்கு உட்பட்டதை சொல்றேன். அதுல கூடுதல் குறைச்சல் இருந்தா நீங்க வந்து சுட்டி காமிங்க, அதை நான் திருத்திக் கொள்ள தயாரா இருக்கிறேன். அதுல வந்து நான் உடனடியா வந்து அன்வர்கிட்ட சொல்றேன். அன்வர் சொல்றாரு, நான் உடனே அண்ணன்ட்ட கேட்டு சொல்றேன்டா அப்படின்ட்டு அண்ணன்ட்ட பேசிட்டு எப்ப வேணாலும் அண்ணன் ரெடிங்கிறாங்கடா, நீ எப்படா சொல்ற அப்படின்னா, சரிப்பா நீ எப்பன்னு சொல்லி புதன்கிழமை என்னமோ ஒரு டேட் சொல்லி புதன்கிழமை என்னமோ சொன்னாங்க, வச்சுக்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தா அண்ணன்ட்ட இருந்து ஒரு இவர் நம்ம அப்துல் ஹமீது, பொதுச் செயலாளர் அப்துல் ஹமீது ஒரு போன் போடுறாரு. அண்ணன்ட்ட இருந்து ஒரு கடிதம் வந்திருக்குது, அந்த கடிதத்தை நான் எங்க கொடுத்தாங்க அப்துல் ஹமீது கேட்கறாங்க என்கிட்ட. என்ன கடிதமா? இல்ல தெரியலங்க, ஃபுல்லா சீல் பண்ணி இருக்குது, உங்க பேருக்கு வந்திருக்குது, நான் எங்க கொடுத்து அனுப்பேன்றாரு. அப்ப நீங்க தக்குவ கொடுத்து அனுப்பிடுங்க, நான் என்னன்னு பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அது அதை முதல் நாள் கொடுத்து அனுப்பிட்டாங்க. நான் அடுத்த நாள் தான் போறேன். அந்த நைட்டு என்னமோ கேட்கிறாரு, நான் அடுத்த நாள் தான் போய் லெட்டரை ரிசீவ் பண்ணிட்டு அந்த லெட்டரை படிச்சு முடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். எம்ஐ சுலைமான்ட்டு இருந்து போன், எம்ஐ சுலைமான்ட்டு இருந்து போன் வந்து, சாதாரணமா எம்ஐயை பொறுத்த மட்டும் இப்ப வாங்க போங்கன்னு பேசுறேன், இந்த வா போன்னு பேச பழக்கப்பட்டதுனால என்ன சுலைமா அண்ணன் லெட்டர் எழுதியிருந்தாரா அப்படின்னு எடுத்த எடுப்புல மத்தெல்லாம் அவர் அப்படி விசாரிக்கிறாரு. ஏன்னா அண்ணன் தெரிஞ்சிருக்கல, அப்புறம் என்ன அப்படின்னு அவரும் சிரிக்கிறாரு. சிரிச்சவனா நான் சொல்றேன், கே தெரிஞ்சுட்டு கேட்கிறீரு அப்படிங்கிறாரு. இல்ல சுலைமா எப்பன்னு சொல்லுங்க சுலைமா, நான் வர்றேன். அதுல என்ன அண்ணன் எழுதியிருக்கிறாரு, ரொம்ப அழகா வாசகங்கள் போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரே லெட்ரு ரெண்டு பேருக்கு, பாக்கரு சுலைமானுக்கு இந்த மாதிரி சில சில நிகழ்வுகள் வந்து இருக்குது. பல சமயங்களை வந்து பார்க்கிற எல்லா நேரத்திலுமே வந்து ஜமாத்தை கட்டுப்பட்டு ஜமாத்துடைய நன்மையை கருதி முடிவெடுத்திருக்கிறாரு. அதனால இப்ப உள்ளது நீங்க நிர்பந்த அடிப்படையில தான் சிலது நடக்குதுங்கிறத அவருக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. நீங்க உட்கார்ந்து பேசுனா நல்லா எல்லாத்தையும் லேசாக்கி வச்சிருவோம். இப்ப இது இதை போன்ற வாசகம் அது வேணா நான் படிக்கிறதா அந்த இருக்கு, அந்த லெட்டர் கூட நான் படிக்கலாம். அந்த அந்த லெட்டர் எழுதப்பட்டிருக்கு. நான் எழுதுன உடனே சரின்னு சொல்றேன். எப்ப பாரு அடுத்த நாளே பார்க்கலாம்னு சொல்லி முடிவு பண்றோம். எத்தனை மணிக்குன்னா நான் மூணு மணிக்கு நாலு மணிக்கு நம்ம முடிவு பண்றோம். முடிவு பண்ணி அன்வர் அன்வர் அவருடைய ரூம்ல, அவருடைய ஆபீஸ் ரூம்ல வச்சுதான் அண்ணன் எழுதியிருக்கிறப்ப என்ன எழுதுறாங்க, மூணு முக்கிய நிர்வாகிகள் பிளஸ் அல்தாப் அல்தாப் அதுல எழுதுனதுல அல்தாபி அன்வர் பாய் நீங்களும் உட்கார்ந்து இதை பேசுங்க அப்படிங்கிறப்ப அன் சுலைமானும் அல்தாபியும் தான் வர்றாங்க. அன்வர் பாய் நாங்க இருக்கிறோம், மற்றதெல்லாம் பேசிட்டு நான் எடுத்த எடுப்புலயே நான் முதல்ல என்ன சொல்றேன், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் சொல்றேன், நான் ஒரு பைசா கூட நான் என்னுடைய முதலீடு வின் டிவியில இல்லை. ஆனா அவன் என்ன டைரக்டா போட்டு வச்சிருக்கான். எனக்கு இந்த இதுல இருந்து நீங்க கொள்வதற்கு எனக்கு ஒரு வாரம் அவனை கன்வின்ஸ் பண்றதுக்கு ஒரு வாரம் டைம் தான். அப்ப இதை பேசினா அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிறார். அது ஆனா இல்லைங்க உங்க இதுங்க மூணாவது போட்டு இருந்துச்சு. ஆமாங்க, அவன் போட்டு தான் வச்சிருக்கான். நான் இந்த நிமிஷம் வரலும் நான் ஏத்துக்கலைங்க அதை. அவன் வந்து இது பண்ணியிருக்கிறான். இன்னும் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், அதுல போட்டோஸ் மத்தது கூட என்னுடைய கையில இருந்து எடுக்கப்படல. ஏற்கனவே என்னுடைய எம்டி ப்ரொஃபைல் இருக்கு. என்னுடைய எம்டி ப்ரொஃபைல் வந்து ஏற்கனவே அங்க இருந்ததுனால நான் எம்டிங்க எம்டியா இது கொடுக்கறதுக்காக வச்சிருந்ததுனால, எம்டினா நான் சொல்றது நம்ம கையில வின் TV இருக்கக்கூடிய காலத்துல அந்த ப்ரொஃபைல் வந்து அவங்க கையிலே இருக்கு. அந்த ப்ரொஃபைல் இருந்து அப்போ உள்ள போட்டோ எடுத்து அவர் அதிலே போட்டிருக்கிறார் போட்டிருக்கிறாரு அவரு. ஆனா ஆக்சுவலா வந்து நான் நினைத்தது என்று இதை சீரியஸா அவர் கொண்டு போவார் நான் நினைக்கவே இல்லை அக்கா. ஆனா அவர் சீரியஸா கொண்டு போயிருக்கிறார். சீரியஸா கொண்டு போயிட்டாருன்னு தான் இம்மீடியட்லி ரிசைன் பண்ணி அந்த இதை இது பண்ணி நான் ரிசைன், நீங்க கூட கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க, அவர் லெட்டர் தருவாரா? அவர்கிட்ட எப்படிங்க நம்ம லெட்டர் வாங்க முடியும்? நான் தந்துடுறேன் லெட்டர், அவர்கிட்ட லெட்டர் வாங்குறது நல்லா இருக்காதுங்க அப்படிங்கிறது கூட நான் உங்கள்ட்ட சொல்றேன். அப்புறம் வந்து கேட்கிறப்பதான் நீ ரிசைன் பண்ணி தான் தரணுங்கிறப்ப நான் ரிசைன் பண்ணி லெட்டர் கொடுத்து அதை அவங்க அக்செப்ட் பண்றதுக்கு தான் நான் உங்கள்கிட்ட பேசிட்டு போய் மூணாவது நாளே ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ நான் லெட்டர் கொடுத்துட்டேன். அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ லெட்டர் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க ஃபுல்லா ப்ராசஸ் ஆகி வந்து சேர்றப்போ ஒரு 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 பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுது. அதுக்கப்புறம் வந்த உடனேயே வந்து இவருக்கு நம்ம சவுல் பாய்க்கு போன் போடுறேன். சவுல் பாய்க்கு போன் போடுறப்ப ஒரு ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பேசணும்னு சவுல் பாய்ங்கிறேன். அப்ப கூட சவுல் பாய் சொல்றாரு, தேவநாதன் என்னமோ பார்க்க வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்றாரு. அப்படியா தேவநாதன் பார்க்க வர்றது அது கூட எனக்கு தெரியாது. அவரா டேட் வாங்கியிருக்காரு, அது இந்த மற்ற விஷயங்களுக்காக டேட் வாங்கி அண்ணங்கிட்டையும் இது டேட் வாங்கியிருக்காரு அப்படின்றாரு. இல்ல பாய் நான் வேற விஷயமா நான் இது பண்ணுங்கிறேன் அப்படிங்கிறப்போ இது எப்ப நான் கொடுக்குறேன்னா இவர் அமீர் அண்ணனை பார்க்கணுங்கிறார். அவரு போன் பண்றாரு. அமீருங்கிறது டைரக்டர் அமீருங்கிறவரு இந்த விடுதலை புலி விஷயங்களாக பேசணும், அவர் எம்பி வந்திருக்கிறாரு, அண்ணனை சந்திக்க விரும்புறாரு அப்படிங்கிறப்ப நான் சொன்னேன், இது நம்ம நிலைப்பாடுகள் எல்லாத்தையும் சொல்லிட்டு, இல்ல நான் அண்ணனை பார்த்து சில விஷயங்கள் நான் மனசு விட்டு பேசணும், அவரையும் கொண்டு வந்து நான் பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. நான் முதல்ல அண்ணன்ட்ட பேசிடுறேங்க, நான் பேசிட்டு சொல்றேன்னு அண்ணன்ட்ட பேசினேன். பேசுறப்ப ஏமா நிர்வாகி வச்சு பேசணுமா, இல்ல உங்கள்ட்ட தானே பேச விரும்புறாரு. எப்பவுமே வந்து அண்ணன் வந்து தான் பேசுறதுக்கு முன் வர மாட்டா. அப்படி வந்து நிர்வாகிகள் மாநில நிர்வாகிகள் இருக்கட்டும், அவங்க பேசிக்கொள்ளட்டும், நம்ம இதை தலையிடக்கூடாதுமா அப்படிமா. இன்றைக்கு வரையிலும் நிர்வாகத்தில் எந்த வகையிலும் நான் தலையிட்டது கிடையாது. அல்லாஹ் போதுமானவன். அப்படி தலையிட்ட இருந்தேன், இப்படி சொல்லியிருக்கீங்க அப்படி சொல்லியிருக்கீங்கன்னா என்ன சொல்லுங்க, நான் திருத்திக் கொள்றேன். கண்டிப்பாக நான் வந்து இப்போ உள்ள நிர்வாகத்துல தலையிட்டு நான் எதையும் அல்லது மீறி எதையும் நான் செஞ்சது கூட கிடையாது. எந்த எல்லா கட்டங்கள்லையும் அல்ல அல்லாஹ் போதுமா. என்னுடைய என்னுடைய நம்பிக்கையில சொல்றேன். அதுல தப்பு இருந்துச்சுன்னா சுட்டி காட்டுங்க, நான் திருத்திக்கிறேன். அது நான் சொல்றேன். அண்ணன் வந்து அப்புறம் சொல்றாங்க, இல்லம்மா நீங்க வர சொல்லுங்கம்மாங்கிறாங்க. அப்புறம் அமீர் வர்றான். அமீர் வர்றப்ப பேசுற அன்றைக்கு அன்றைக்கு தான் அந்த லெட்டரை கொடுக்குறேன். அமீர் பாய்கிட்ட கொடுக்குறேன். அமீர் பாய் வாங்கி பாத்துறாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த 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 நிகழ்வு அது அப்படியே போயிடுது. அது போனதுக்கு அப்புறம் தான் உங்கள்ட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது. உங்கள்ட்ட இருந்து என்ன லெட்டர் வருது? இந்த மாதிரி நீங்க டைரக்டர் இது பண்ணி பொய் சத்தியம் இந்த மாதிரி நம்ம பேசிக்கிட்டதெல்லாம் போட்டுட்டு அதுல இப்படி பேசணும் நீங்க போட்டிருக்கீங்க. நான் உங்கள்கிட்ட பேசுனதுல மெயின் வந்து இதை நம்ம முதல்ல பேசிட்டு இரண்டாவது பிரச்சனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது செய்திகள் நிஜங்கள். செய்திகள் நிஜங்கள் உள்ளதை வந்து இந்த புலிகள் ஆதரவு நிலைங்கிறப்ப நானே சொன்னேன், அது வந்து நான் இப்படி புலிகளை ஆதரிச்சு பேசல, அந்த மக்கள் கொல்லப்படுறாங்க நிலையில இருந்தா பேசினா அது தப்பு தான், நீங்க தப்புன்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் ஏற்றுக்கொள்றேன் ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு மணிமண்டபம்.